ஹலோ மக்களே, சாட்டர்டே காலையில் கிண்டியில் இருக்க அக்வாட்டிக் ஸ்விம்மிங் பூலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே தான் அஸ்வந்துக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. நாளைக்கு ஸ்பெஷல் ஒலிம்பிக் பாரத் அது நடக்க போகுது. அதுக்கான ப்ராக்டிஸ் தான் போயிட்டுருக்கு. போன வாரம் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அஸ்வந்துக்கு 1 வீக்காக ஃபீவர்லாம் இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அவன் இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கான். அவனால் என்ன முடியுதோ அது செஞ்சால் போதும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். சாட்டர்டே 2 மணிக்கு தாங்க நாங்கள் வீட்டுக்கே போனோம். அவனுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது Sunday morning 4 o'clock. Special Olympic state level போது எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்தது. அதனால் நான் சீக்கிரமாகவே 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். அவனுக்கு கஞ்சி காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் டிஃபனும் செஞ்சிட்டேங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் லேட்டாக தான் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்புறமா அவனுக்கு சாத்துக்குடி ஜூஸும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருப்பான், எதுவுமே சாப்பிடவும் மாட்டான். நான் எனக்கு மனசில் ஒரு திருப்தியாக இருக்கணுன்றதுக்காக டிஃபன் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஆனால் காம்படிஷன் வந்து 8 மணிக்கு தான் சொல்லியிருந்தாங்க. காம்படிஷன் எங்கே நடக்குதுன்னா Anna swimming pool, Chepauk, Marina beach பக்கத்தில். எனக்கும் அந்த இடத்துக்கும் 20 கிலோமீட்டர் போகணும். அப்புறமா எனக்கும் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டேன். எனக்கு டீயை விட காஃபி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சது. தண்ணி பிடிச்சி வச்சிட்டேன். அப்புறமா ஜூஸ் அவனுக்கு ஒரு பாட்டிலெல்லாம் எடுத்துக்கிட்டேன். கஞ்சி எல்லாமே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் என் அஸ்வந்தையும் எழுப்பிட்டு அவனையும் ரெடி பண்ண சொல்லிட்டேன். அவன் கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் இருந்தான். ஏன்னா காலையில் தான் அவனுக்கு நல்லா தூக்கமே வரும். நான் ஆட்டோவில் தாண்டா போகிறோம் அப்படின்னு சொன்னேன். உடனே ஆட்டோ ஆட்டோ அப்படின்னா. அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு அவங்களும் கேட்டாங்க, நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம், வண்டியில் போகிறோம், நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆயிட்டேன். அப்புறம் அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம். ஒரு 6 மணி இருக்கும் கிளம்பிட்டோம். அஸ்வந்துடைய மைண்ட் வாய்ஸ், சாட்டர்டே சண்டே ஆனால் எங்கேயா ஒன்று கூட்டிகிட்டு போயிடுற அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான், பேசியிருந்தா. காலையில் சென்னையே டிராஃபிக் இல்லாத பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நைட்டு தான் ஒரு ரூல்ஸே போட்டாங்க. காலையில் வந்து சவுத் சென்னையில் இருக்கவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் எங்கே வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருந்தது. எந்த வேற ஊரில் நான் டிசபிலிட்டி கார்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் அந்த சார்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கி அப்புறம் ஒரு வழியாக யாரும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டாங்க, ஸ்விம் ஷூட் போட்டாங்க, என்னை மட்டும் போடலையே அப்படின்னு ஒரு மாதிரி பார்த்துட்டே இருந்தேன். அஸ்வந்தை பார்க்கும்போதே கஷ்டமாக இருந்தது. எப்படி தெரியுமா அந்த ஸ்பெஷல் ஒலிம்பிக் நடந்தது? நாங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுவோமே, அந்த அளவு கூட அங்கே இல்லைங்க. ஒரு டைமர் கிடையாது. ஹை எபிலிட்டி லோ எபிலிட்டின்னு.